puliyarai கருப்பசாமிக்கு, puliyarai வழிகாட்டு மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு, puliyarai வழிகாட்டு மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு, puliyarai கருப்பசாமிக்கு, puliyarai வழிகாட்டு மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு, puliyarai வழிகாட்டு மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு, puliyarai கருப்பசாமிக்கு, puliyarai வழிகாட்டு மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு, puliyarai வழிகாட்டு மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு, puliyarai கருப்பசாமிக்கு, puliyarai வழிகாட்டு மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு.
கருப்பசாமி. ஆமா ஆமா, அப்படியா அப்படியா. அதே கர்நாடகா எல்லையிலிருந்து வந்த பையன் வந்தவங்க மன வருத்தமும் அடைஞ்சவன் யாருப்பா? கால் வந்துட்டு வரலாம். உணர்ச்சியில் விளையாடும் உன்னத கவி சிங்கும் இன்னொரு தர கால் வந்துவா. மனசு என்னாச்சுடா? மனசு என்னாச்சு? தட்டு ஓகே. உன்னுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்தேன்டா. நீ நடத்துகிற தொழிலுக்கும் ஒரு இடத்துக்கும் சொந்த பந்தங்களால் கொஞ்சம் மன இடைஞ்சலும் போட்டி பொறாமையால் மந்திர தந்திரமும் நடந்து இப்போ உங்க குடும்பத்துல கஷ்டங்கள் நடந்துகிட்டு இருக்கு. ஒரு பிள்ளையினுடைய வாழ்க்கையை பற்றிய சந்தேகமான கேள்வியும் உள்ளத்துல தொந்தரவா இருக்கு. வாஸ்தவமா? அதனால உன் கூட பிறந்தவங்களை நம்பாத, உன் குடும்பத்தை நம்பாதன்னு 1000 தரம் சொன்னேன். நீ புகழ்ந்து புகழ்ந்து பேசின. இப்போ பாத்தியா யாரு என்ன வச்சிருக்கான்னு உன் கொண்டாட்டி சொல்லுதான். உண்மையா? கால் வந்துட்டு வா. கருப்பசாமிக்கு
அவன் கேட்டியெல்லாம் என்னோட அண்ணன் கிட்ட உனக்கு உத்தரவு வாங்கிக்க, உனக்கு எல்லாமே நடக்கும். சத்தியமா நம்பிக்கை, சத்தியம்.
அமைதி. சரி, அதனால அந்த துயர அலைகள்ல இருந்து மீட்டி உன் குடும்பத்தையும் பிள்ளைகளையும் நல்லாக்கி தந்தா போதுங்களா? வெற்றி ஆயிடுச்சா? வேற என்னப்பா வேணும்?
பையனுக்கும் காரியத்து
நடத்தி தாரேன், தடை இல்லாமல் ஆக்கி தாரேன். இந்தா ஜெயிச்சுப்பா. பக்கத்துல வா. நல்லா இருக்காங்க கருப்பசாமி. ஆமா ஆமா, சரி. தேனி
தேனி வாங்க.
என்ன மான உள்ள பொண்ணு இன்னு மருதையில கேட்டாக, அங்க கண்டமனூர்ல கேட்டாக. கண்டமனூர்ல யாரப்பா? கால் வந்துட்டு வரலாம். பக்கலாம் போய் உட்காருங்க.
போகாதே போகாதே என் கணவா, பொல்லாத சொப்பனம் நானும் கண்டேன் ஐயா, பொல்லாத சொப்பனம் நானும் கண்டேன். இஞ்சி கிணறும் இடிய கண்டேன், மஞ்சள் சுட்டு கரியாக்க கண்டேன் அத்தான், மஞ்சள் சுட்டு கரியாக்க கண்டேன். போகாதே போகாதே என் கணவா, என் கணவா. பிள்ளைய இழந்துட்டோம், அதனால அவன் இருக்கா இல்லைன்னு கேட்டு வேற எங்கேயும் போய் குழப்பிக்கிட்டு போலீஸ் ஸ்டேஷன் அதுன்னு போய் சொல்லிக்கிட்டு வீணா போராடி நம்ம இழந்துட்டோம், அதனால எங்க போய் அலைய போறோம், சாவத்தான் செய்யணும், வேற எங்கேயும் போகாத புருஷா அப்படின்னு இவ சொன்னாலாம்ல. சொன்னாளா?
வழியில் செத்துருவன்னு சொன்னான்.
காலில் விழுந்துவா. ஏன் உங்க உள்ளத்தை பேணி சொல்லவா உண்மையை சொல்லவா?
உண்மையை சொல்லு.
Very good. உடனே புரிஞ்சுக்கிட்டான். உள்ளத்தை பேணி சொல்லணும்னா சாமி பொய் சொல்லிடும், நம்ம சந்தோஷப்படணுங்கிறதுக்காக. உண்மையை சொல்லணும்னு சொன்னா என் பிள்ளை இருக்கா இல்ல அப்படிங்கிற சத்தியம் கிடைச்சிரும் அப்படின்னு நினைச்சு இவன் கேட்கான்.
அதுதான்.
உண்மையா இல்லையா?
ஆமாம் சார், அது அது
அப்படிதானே? நிறைய இடத்துல கேட்கும் பொழுது உன் பையன் இறந்து போயிட்டான்னு சொல்லிட்டாங்க,
2-3 இடத்துல சொல்லி ஒரு இடத்துல இருக்கு இல்லை மாற்றி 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 சொல்லு.
குழப்பம் வந்துருச்சு. சாமிகிட்ட நேற்று இரவு நான் உத்தரவு கேட்கும் பொழுது,
சரி சார், சரி சார்,
நேற்று இரவு உத்தரவு கேட்கும் பொழுது ஒழுங்கான முறையில தொழிலைத்தான் பார்த்துக்கிட்டு இருந்தான் உன் பையன்
பார்த்துக்கிட்டீங்க.
இருந்தான். ஆனா எதிர்பாராம இன்னைக்கு போய் சுமார் வந்து 2 மாதங்களை தொட போகுது, 60 நாட்களை எட்ட போகுது.
45 நாள்.
ஆமா,
ஆமாம் சார்.
புரியுதா?
சார்
அதனால இன்னும் ஒரு 18 நாட்களுக்கு பிறகு அவனுடைய முழு செய்தியை உங்களுக்கு நான் உணர்த்துகிறேன்.
சரி. ஆ, அது முதல்ல இருக்க உயிரோடு இருக்கிறதுக்கு மட்டும்
18 நாட்கள் கழித்து அந்த முழு செய்தியை உங்களுக்கு நான் உணர்த்துகிறேன் அப்படின்னு மேல இருந்து கட்டளை ஆயிடுது. இந்த 18 நாட்களும் உங்கள் உள்ளத்தை பேணி தவம் இருங்க. இப்போ உன் புருஷன் என்கிட்ட கேள்வி கேட்பான், கருப்பசாமிக்கு இருக்கா இல்லைன்னு சொல்ல தெரியாதோ?
சீரியஸ் சாமி, நான் அப்படி நினைக்கேன்.
தெரியும். ஏன் 18 நாள் எங்களை காத்திருக்க வைக்காரு அப்படின்னு நீ உன் உள்ளம் சொல்லுது.
ஆமாம், எங்கேயும் இருக்கட்டும், அவன் எங்கே இருக்க என்ன செய்யறான்
18 நாட்கள் பொறுத்திரு. ஏன்? அதுல ஒரு காரணம் இருக்கு. விதியை பற்றி உனக்கு தெரியுமா?
விதி எப்படிப்பட்டதுன்னு தெரியுமா? ஒருவன் மரணத்துக்கு ஒப்பான ஒரு கண்டத்தை அனுபவித்து அவன் சாகக்கூடாதுன்னு இருந்தா அவன் செத்தா என்ன துயரத்தை அடைய வேண்டுமோ அந்த துயரத்தை பெற்றோர்கள் அடைந்து கண்ணீரை விட்டு அழுது முடித்து துடித்த பின்பு அவன் உயிரோட வருவான்.
ஆ
ஏன் தான் அவன் தான் உண்மையிலேயே சாவலியே.
இந்த உத்தரவு கமிட்டர்
அப்படி வந்த உடனே ஆஹா பிள்ளை இறந்துட்டாம்னா என்ன வேதனையை அனுபவிக்கணுமோ அதெல்லாம் அனுபவிச்சு முடிச்சிட்டோம், இனிமே என் பிள்ளை தங்கமா இருப்பாங்கன்னு ஒரு செய்தியை 18 நாள் கழிச்சு கொண்டு வந்துட்டாருன்னா நீங்க எப்படி இருப்பீங்க?
இந்த கொண்டு வந்து.
மகிழ்ச்சியா இருப்பீங்க.
ஆமாம்.
18 நாள் பொறுமையாயிருங்க செல்வங்களே. கால் விட்டுவாங்க. நாராயணா கூப்பிடுங்கப்பா. சென்னையிலிருந்து வருதுடா நல்ல செய்தி. நல்லா இல்லை மகனே. கடையநல்லூர் மரம் பாரம்மா, மரத்துக்கு இலை பாரம்மா, கொடிக்கு காய் பாரம்மா, பெற்றெடுத்த குழந்தை தாய்க்கு பாரம்மா. பிள்ளைய பத்தி கேட்க வந்தது யாரு? கால் வந்துட்டு வா. மண்ணுக்கு மரம் பாரம்மா, மரத்துக்கு இலை பாரம்மா, கொடிக்கு காய் பாரம்மா, பெற்றெடுத்த குழந்தை தாய்க்கு பாரம்மா. என்ன வேணும் உங்களுக்கு?
நல்ல வேலை வேணும். பொண்ணுக்கு ஒரு தெளிவு இல்லை உடம்புல. வேலை போகிற இடத்த பற்றி
அது உன் நெஞ்சுக்கு ரொம்ப பாரமா இருக்கு. கால் வந்துட்டு வா. அதான் மண்ணுக்கு மரம் பாரமா, மரத்துக்கு இலை பாரமா. நம்ம சொன்ன எவன் கேட்டான்?
அக்கா அப்படியே பின்னாடி தள்ளி நின்னுங்க.
பூத்தால் மலரும் உதிரும், நெஞ்சில் பூத்தால் உதிரவில்லை, நிலவும் தேய்ந்து வளரும், அவள் நினைவோ தேய்வதில்லை. இவனுக்கு ஒரு வேலையை வாங்கி தந்துருவோம். அப்படி தமிழ்நாட்டு சர்க்கார்லையும் இந்தியாவிலையும் வேலை கிடைக்காட்ட நேர ஏரோப்ளேன்ல ஏற்றி வெளிநாட்டில் கொண்டு போய் இந்த வேலை விட்டுருவோம். என்னடா பிடிச்சிருக்காடா? சத்தம் போட்டு சொல்லு. பிடிச்சிருக்கா? பாஸ்போர்ட் எடுத்திருக்கியா? ரெடி பண்ணிட வேண்டியதானே. 6 மாதங்கள் பொறுமையா இருந்து செய்வோம். அந்த 6 மாதத்துக்கு உட்பட இந்த அரசாங்கத்திலிருந்து ஒரு வெகுமதி வாங்கி உனக்கு ஒரு வேலையை ஓகே பண்ணித்தாரேன்.
அது உனக்கு சீராகலை அப்படின்னு முடிவு வந்தா பாரினுக்கு புறப்பட்டு கோடீஸ்வரன் ஆக்கி வைக்க போதுங்களா? வெற்றியா. இந்த பிள்ளை தன்னுடைய வயதுக்கு தகுந்த வளர்ச்சி இல்லை. மனதளவிலும் நீ சொல்வது ஒன்று அவா செய்வது ஒன்ற குழப்பமான மனநிலைகளை பெற்றிருக்கிறாள். உண்மையா?
ஆமாம் சார்.
உண்மையா?
ஆமாம் சார்.
அதனால மனதாலும் உடலாலும் அவள் தெளிவடைய வேண்டும், முழு பெண்மையாக வேண்டும். எப்படி ஆகணும்? அந்த நிலைகளை சரி பண்ணி வெற்றியாக்கி தந்தா போதுங்களா? பக்கத்துல வா. கத்தி எங்க, எலுமிச்சப்படத்தை எங்க?
பூஜையில கேட்கலன்னா ரெஸ்ட் தான். பார்த்துட்டே இருங்க.
இருள் மாதிரி பக்கத்துல இருந்து இருக்க மாதிரி இருக்கு சார். வெள்ளி சார்.
சொல்ல மாட்டேன், இப்ப என்ன செய்வேன்னு
கனவுல ஒரு ஆள் மாதிரி ரூபம் மாதிரி பக்கத்துல
வாரேன், அதுக்கு ஒரு விளக்கம் இருக்கு சொல்லுவேன். ஒரு குலவை போடுங்க பார்ப்போம். என்ன சேவல் எந்த கோயிலுக்கு கொடுக்கணும்?
குலதெய்வம் கோயிலுக்கு கொடுக்கணும்னு நினைச்சிருக்கேன்.
ஏன் கொடுக்கல?
அப்புறம் அம்மா வீட்டு கோயிலுக்கு கொடுக்கணும்.
ஏன் கொடுக்கல? அப்படி
கையில வாங்கிக்கோங்க,
கர்ச்சிப்பு கொடுங்க, குடி சாப்பிடுங்க.
குடிச்சிருங்க.
கொடி பார்ப்போம். இரவில் தூங்குகிற பொழுது யாரோ நடக்கிறது மாதிரி அப்படி தேய்க்கிற ஓசை கேக்கு, லைசா கேக்கா?
ஆ
சில சமயத்தில் இவளுக்கு பின்தொடர்ந்து ஏதோ ஒன்று வருதுங்கிறத மாதிரி ஒரு ஃபீலிங் உனக்கு இருக்கு, இருக்கா?
நிழல் மாதிரி வீட்டுக்குள்ளே வருது மாதிரி தெரியும் சார்.
அதே மாதிரி இரவில் தூங்குகிற பொழுது நம்மளை வந்து ஏதோ டச் பண்ணுதுங்கிறத ஒரு சிந்தனையும் குழப்பமும் உள்ளத்துல இருக்கு. அத்தனையும் நீங்கியாச்சு. சந்தோஷமா இருப்பாப்போம். இன்னையிலிருந்து இதை தேய்ச்சி குளிச்சுக்கா, இந்தா வெற்றி அடைஞ்சுக்கா. நல்லா யாராலையும் எந்த இடைஞ்சலும் வராது. ஒரு வீடு ஒன்று அமைச்சு தரதுக்கு ஏற்பாடாயிருக்கு, அதையும் செட்டாக்கி தரேன். நல்லா இருக்கு. எங்கே இல்லாமல் சேவலை கொடுக்கிய எங்களுக்கு என்ன தர போறீங்க?
நல்ல மாதிரி வெற்றியாகி கொடுக்கணும்.
எனக்கு சேவல் வேண்டாம், ஆடு வேண்டாம், கோழி வேண்டாம். அடுத்த வெள்ளிக்கிழமை ஒரு சரக்கு வாங்கிட்டு வந்துடுடா பேராண்டி. வெற்றியாக்குங்க. நல்லா இருங்க, நல்லா இருங்க, நல்லா இருங்க, நல்லா இருங்க. அதை சீர்திருத்தி மீண்டும் வளப்படுத்தக்கூடிய அளவுக்கு உனக்கு தொழிலை உருவாக்கி கடனை தீர்த்தா போதுங்களா? கால் எடுத்துவா. இந்தா மகனே, வெற்றியாக்கி தரேன், செல்வாக்கா இருந்துக்கலாம். இந்த கனி காப்பாற்றும். இந்தா இருந்து என்னை பார்த்து போகலாம். உன்னுடைய ஆத்மாவை நான் வலுப்படுத்தி பார்த்தேன்.
உனக்கு மனதை வலிமையாக்கி குண்டலினி சக்தியை ஏற்றக்கூடிய ஒரு உண்மையை உணர்த்தி விட்டால் நீ ஞான சக்தியை அடைய முடியும். ஆனால் அதற்குரிய மார்க்கத்தை கற்பித்து வர ஒரு குரு உனக்கு கிடைக்காம என்னை தேடி வந்திருக்கியான்.
ஆமாம்.
நில் நில் நில். அதனால எனக்கு கிடைக்கிற ஞானம் என் கண்ணுக்கு தெரியுமா, மனசுக்கு தெரியுமா, அல்லது செவிப்புலனுக்கு கேட்குமா? இந்த மூன்று விதத்துல எப்படிப்பட்ட ஞானம் எனக்கு கிடைக்கும் என்பதை பற்றி நீ நேற்று இரவு ஆய்ந்து பார்த்தியா?
ஆமாம்.
உண்மையா?
ஆமாம்.
உனக்கு ஞான திருஷ்டியை கொடுக்கும்படி கட்டளை ஆயிருக்கு.
ம். சரி.
என்னத்தை கொடுக்கும்படி?
ஞான திருஷ்டி.
திருஷ்டம் என்றால் பார்வை.
ஆ உண்மை.
அப்போ ஞான திருஷ்டம் என்றால் கண்களை மூடி மனக்கண்களுக்குள் இந்த உலகம் தெரிவதைப் போல கொடுக்கும்படி கட்டளையாயிருக்கு.
ம் ம். சரிங்க.
இன்னும் 5 வாரம் கால அவகாசம் இருக்கு.
சரி.
கால் விட்டு வா.
5.
அதனால சற்று பொறுமையாக இருந்து தாய் பச்சையம்மையை கொஞ்சம் தியானம் செய்து உன் ஆன்மாவுக்குள் வழி நடத்து.
ஆ.
நான் உன் சக்கரங்களை திறந்து அதுக்குள் அந்த சக்தியை வலியுறுத்தி காட்டுறேன்.
சரி.
வெற்றி உண்டு.
ஆ.
தொடர்ந்து பிடிச்சுக்கா, சக்தியை தாரேன்.
என் உடம்பு இன்னும் சரியில்லாமல் இருக்குது. என் உடம்பு ஆரோக்கியமான
ஆரோக்கியமாயிரும். இந்தா ஆரோக்கியம்.
உடம்பு ஆகணும். எனக்கு தவம் பண்ணுறதுக்கு ஏற்ற மாதிரி ஆரோக்கியமாக வலிமையான உடம்பாகணும்.
அந்த தவத்துக்குரிய வலிமை இந்த கனியை சாப்பிடு, சரியாயிரும்.
சரிங்க.
இதை வச்சு கும்பிட்டுக்கா, வெற்றி உண்டு.
சரிங்க. சரிங்க.
நல்லா இருப்பா.
சரிங்க.
மதுரை மதுரை இப்பொழுது தற்சமயமும் மதுரையில இருக்கான். அவனுக்கு திருவண்ணாமலையில குடும்பமும் இருக்கு. அவன் பொண்டாட்டியை பத்தி மன வருத்தப்பட்டு வந்தவன்.
அவங்க மட்டும் வாங்க.
தன்னுடைய ஆம்பளை பையனை பத்தி கேட்க வந்தது யாரப்பா? வாயாங்க, வாக்கதான் அங்க போங்க.
இடத்துக்கு போயிருங்க. எந்திரிச்சு வர்றதுக்கே யோசிக்கீங்களே ரொம்ப.
கால் வந்து நீ யாருக்கா? பையனை பத்தி கேட்க வந்திருக்கியா? நில்லு, அங்கிட்டு போயிடாத. கருப்பசாமி, உன்னுடைய கட்டுமலைக்கு போற வழியில என் தங்கை காளியினுடைய இடம் இருக்குடா, இருக்கா? அதே போல உன்னுடைய இடத்தினுடைய எல்லையில முகத்துவாரத்துல பார்த்தா அங்க தலைவிரிச்ச முனியாண்டி இருக்கக்கூடிய பகுதி. இப்போ உன்னுடைய பையனுடைய ஆரோக்கியத்தை பத்தியும் அவனுடைய தொழில் விஷயத்தை பத்தியும் உன் மனசுல மண்டையில ஓடிக்கிட்டு இருக்கான். அதை சரியாக்கி தந்துட்டா என் குடும்ப கவலை தீந்துரும் கருப்பசாமி. அதனால எனக்கு வளப்படுத்தி கொடு. அவன் என் கொஞ்சம் என் சொல்லுக்கு மீறி நடக்கான். ஒரு பிடி மூக்கணாஞ்சிரடை பிடிச்சி தந்துட்டா நான் நல்லாயிருவோம்னு கேட்க வந்துருக்கான். உண்மையா இல்லையா? கால் வந்துட்டு வா.
என்னப்பா படிச்சிருக்கான்?
சிவில் முடிச்சிருக்கேன்.
கம்ப்ளீட் பண்ணிட்டானா?
முடிச்சுட்டா
அடுத்த படிப்புக்கு ஏதோ ஏற்பாடு பண்ணியிருக்கானாம்லா.
தெரியல.
வெளுத்தனா இருக்க அவனுக்கு வேலை வாய்ப்பை உருவாக்கி தந்துருந்தேன், வாழ்க்கையை அமைச்சு தந்துருந்தேன். உன்னை மீறி கல்யாணம் முடிச்சா என்னடா செய்வ?
ஏற்றுக்கோங்க.
ஏத்துக்கிறியா? லவ் பண்ணிட்டான்டா, பிடிச்சிக்கா, நல்லா இரு. அடுத்து மதுரை மாநகர். அவன் நல்லா இரு, பிடிச்சி தந்துட்டேன். வெளிநாட்டுக்கு அனுப்புதியா? இங்கதான் வேலை வேணும், செப்டம்பர்ல கிடைக்கும். ஓடு. மதுரை மாநகர் பெண்ணடியான் கால் வந்துட்டு வா.
என்ன கூப்பிட்டாங்க.
இருங்க செல்வங்களே, அழைக்கிறேன் உங்களை.
அமைதியா இருங்க.
அப்படியா?
பக்கத்துல தள்ளி வாங்க.
இவ பொம்பளை, இவ கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்லி நீ ஒன்றும் பேசுறாதுன்னு மேல இருந்து உத்தரவாயிடுது. நீ என்ன வேணாலும் கேட்டுக்காமா,
நீங்களே சொன்ன எனக்கு நான் கேட்க புரியாது.
நீ கேட்கறத சொல்லும்படி தான் கட்டடா. நீ இப்பவுமே அழுதுகிட்டு இருக்கிய. நான் சொன்ன என்னத்துக்காகும்? பக்கத்துல வா.
பிள்ளைகளுக்கு மாலை வேணும். ஒரு பையன் வீடு தங்காம திரியிறான், அவன் நல்லபடியா வந்து வீடு தங்கணும்.
நான் சொன்ன என்னத்துக்காகும்? காலில் வந்துப்பா. ஓடி ஓடி உழைக்கணும், ஊருக்கெல்லாம் கொடுக்கணும். கல்யாணம் முடிச்ச பிறகு கொடுக்க முடியுமா? ஆடி பாடி நடக்கணும், ஆளோட கூடி. பக்கத்துல வா, பக்கத்துல வா. உன் பையனுடைய உள்ளத்தை பார்த்தேன். ஏய் ஆச்சு பூச்சி, கூடாத நட்பு உன் பையன்கிட்ட இருக்கு. என்ன இருக்கு?
கூடாதுன்னு
கூடாத நட்பு. திருக்குறள்ல வள்ளுவர் கூடா ஒழுக்கம், கூடா நட்பு, தீ நட்பு, நட்பு நட்பு ஆராய்தல் என்று 4 அதிகாரங்களை சொல்லி மக்களை திருத்ததுக்காக எழுதியிருக்கார். கூடா நட்புல அவர் என்ன சொல்றாரு? ஏமா ஏமா சித்திரவதை பண்ற?
இப்ப வெளியில கூட்டிட்டு போய் கூப்பிடுவாங்க. இடம் இருக்கும், போங்க.
கூடா நட்பை பத்தி திருக்குறள்ல அருமையாக சொல்லுவாரு. என்ன சொல்றாரு பாருங்க, சொல்லுங்க பார்ப்போம். நாடாது நட்டலில் கேடில்லை, நட்டப்பின் வீடில்லை நட்பாழ்பவர்க்கு. ஒருத்தனை நட்பு கொள்ளும் பொழுது ஆராய்ந்து பார்த்து நட்பு கொள்ளு. அப்படி நீ ஆராய்ந்து பார்க்காம நட்பு கொண்டு விட்டால் அதுல வரக்கூடிய தீமைகளை கண்டு அஞ்சாத. ஏன் நீ தான் முதல்ல சிந்திக்கலையே. அதான் நாடாது நட்டலில் கேடில்லை, நட்டப்பின் வீடில்லை நட்பாழ்பவர். அத மாதிரி உன் மகனுக்கு கூடா நட்பு. அதனால அவனுடைய பழக்க வழக்கத்துல ஒழுக்கத்துல கொஞ்சம் குறை இருக்கு. சொல்லுக்கு அடங்காத செயலும், இரவில் மிகவும் காலந்தாழ்த்தி வீட்டுக்கு வரக்கூடிய புத்தியும், இதனால வீட்டுக்குள்ள அமைதி குறைவும். நீ ரொம்ப முன்றான உன் வீட்டில் இருக்க மாட்டேன், நீ வேண்டாம், எனக்கு எவனும் வேண்டாம் அப்படிங்கிற வார்த்தையை சொல்லி உன்னை துன்பப்படுத்துறான். வாஸ்தவமா? காலில் வந்துடுவான்.
நம்ம சொன்னா என்ன சொல்லுங்க? அவனை திருத்த முடியுமா? முடியும். எப்ப முடியும்? ஒரு போலீஸ் வந்து அவனை விசாரிக்கக்கூடிய ஒரு ஸ்டேஜ் இருக்கு, அப்பவும் திருந்துவாம்னு சொல்லுது. அப்படி வராம என் பிள்ளைய காப்பாத்திருன்னு நீ சொல்லுத. காலில் விட்டு வா. ஏற்கனவே யூடியூப் ஆஃப் பண்ணா தான் உண்மையை சொல்ல முடியும். எனக்கு யூடியூப் ஆஃப் பண்ணுப்பா.
வெளியில போயிட முடியும்.
அப்படியா? சரி. சீர்காழி கோவிந்தராஜன் பாட்டு கேக்கு. என்ன பாட்டு? சிவகங்கை கரையினிலே சிவகாமி தவம் இருப்பாள், சிற்சபையில் ஈசனோடு சேர்ந்து நடம் ஆடிடுவாள். சிவகங்கை யாருக்கா? சிவகங்கை வாமா வா. உட்கார். கோயம்புத்தூர்ல தனியா இருக்கானா ஜோடியா இருக்கானா? ஜோடியா இருக்கார். அப்போ உன்னுடைய வாழ்க்கை இப்ப கேள்விக்குறியா இருக்கு. உண்மையா இல்லையா? அதனால அவனை திருத்தி எனக்கு தர முடியுமா கருப்பசாமி? அல்லது என் வாழ்க்கையில வேற எதுவும் பிரச்சனை இருக்கா? நான் எங்க போவேன், எனக்கு என்ன முடிவுன்னு நீ கேட்க வந்திருக்க. உண்மையா இல்லையா? கால் விட்டு வா. முடியுமா? வா. ரொம்ப முன்றனா பிள்ளைகளை என்கிட்ட விட்டுட்டு நீ எங்கேயும் போ, என்னமும் கல்யாணம் முடிச்சு இருந்தாலும் இருந்துக்கா, நீ எப்படியும் போ அப்படின்னு அவன் மண்டை சொல்லுது. புரியுதா? நீ இந்த பிள்ளையை நம்பி இந்த வாழ்க்கையை ஓட்டிடலான்னு முடிவுல நீ உட்கார்ந்துருக்க. என்ன சொல்ல முடிருக்க? ஒரே ஒரு வீடு மட்டும் உனக்கு தந்து உதவுனா உன் வாழ்க்கையில ஒரு நிம்மதி கிடைச்சிரும்ல. அதை தர சொல்லிட்டா போதுமா? கால் விட்டுவா. என் பிள்ளைக்கு கொடுக்காததா என்னடா சொல்ல மாட்டேங்க? கொடுக்கணுமா வேண்டாம் வேடா? வா. இந்தா மகளே, செல்வாக்காரு ஐஸ்வர்யமா இருக்கலாம். வாடா. அதே சிவகங்கை இல்லை, சிவகங்கை கருப்ப வாரா எங்க கருப்பசாமி, கார்மேகம் போல வாரா கருப்பசாமி, முன்கொண்டை காரன் வாரான் கருப்பசாமி, முன்கோபக்காரனப்பா கருப்பசாமி, சந்தன பொட்டழகன் கருப்பசாமி, சாய்ந்த கொண்டை தான் அழகன் கருப்பசாமி. என்னப்பா கருப்பசாமிய மனசுக்குள்ள வச்சு கும்பிட்றவன் யாருடா? எல்லாருமே அப்படிதான் கும்பிடுதிய. என் கூட பிறந்தவா கருப்பசாமி வாக்கு சொல்லிக்கிட்டு இருக்கு. உன் கூட பிறந்தவா சொல்லுதாளா? ஆ, உன் கூட பிறந்த பொம்பளை சொல்லுதாளாடா? எந்த ஊர்ல சொல்லுதா? எந்த ஊர்லப்பா சொல்லுதா?
பொம்பளை கருப்பசாமி வாக்கு சொல்லுது யார் வீட்டில் சொல்லுதாடா? யார் சொல்லுதா?
எங்க வீட்டுலலாம் இல்லைங்க. இப்ப அப்படியே பின்னாடி வந்துருக்கு.
பொம்பளையுடைய வாக்கு அருள் வாக்கு கனவுல வந்து சொன்னது யாருக்கு? கால் விட்டுவா.
மித்தவங்கெல்லாம் அப்படியே
உட்காரலாம். என்னப்பா வேணும் உனக்கு?
வீட்டில் குழப்படியாக இருக்கு.
பக்கத்துல வா.
வீட்டில் குழப்படியாக இருக்கு. நான் தனியாக இருக்கேன்.
கண்ணை முடிக்கா என்னன்னு கேட்கட்டும்.
தள்ளி நில்லுங்க, அமைதியா இருங்க.
ஒரே குழப்படியாக இருக்கேன். குழப்படியாக இருக்கேன்.
அமைதியா இருப்பா, நீ ஒன்றும் பேச வேண்டாம். நான் உன் வீட்டு வர போயிட்டு வரேன்.
போனி சைலண்ட் பண்ணுங்க.
ஐயா, இவனுக்கு சிவகங்கை எல்லையிலிருந்து சுமார் 7 கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் ஊர், அப்படிதானே? ம், என்னப்பா தேவக்கோட்டை போகிற வழி
ஆமாம், மனம் என்ன
அந்த எல்லைக்குள்ளே உன்னை போய் பார்க்கும்போது அங்கே கருப்பசாமி தான் இருக்காரு, கொண்டக்காரர். அதனால் இப்போ சமீபமாக 2 வருஷ காலமாக பொண்டாட்டி புருஷன் எல்லாரும் சேர்ந்து பிரச்சனையாக்கி உன்னை ஓடு எடுத்து வைக்கணும்னு முடிவு எடுத்துட்டாங்க. உண்மையா இல்லையா? அதனால் இப்போ சாப்பிட்றதுக்கு பிள்ளைக்கு வழி இல்லை, தங்கிறதுக்கு வழி இல்லை, ஒரு சன்னியாசமாக இருந்து வேதனை அடைஞ்சுக்கிட்டு இருக்கான். கால் விட்டுவான். சரி சரி ஓடியா இந்தா குடும்பத்தோட சேர்த்து வைக்கிறேன். நீ நினைக்கிறது மாதிரி அங்க ஒரு தப்பு நடக்கு, அந்த தப்பு இல்லாம திருத்தி வெற்றியாக்கி தரேன். ஓடிப்போ கருப்பசாமி. அதே சிவகங்கை எல்லை, சிவகங்கை வெளிநாட்டுக்கு தொடர்புடையவன்,
சிவகங்கை வெளிநாட்டுக்கு தொடர்புடையவர்.
துபாய் துபாய் தன்னுடைய மகனுடைய வாழ்க்கையை பத்தி கேட்க வந்தவன். மலர்ந்தும் மலராத பாதி மலர் போல. என்னப்பா வேணும் உனக்கு?
மகனுக்கு வேலை நடக்கணும், கல்யாணம் நடக்கணும்.
யாருக்கு?
பையனுக்கு
பையனுக்கு மலர் எடுத்து கொடுன்னு உத்தரவாயிடுது.
ரைட், சந்தோஷம்.
இந்தா புன்னகையாக தந்து விட்டேன், ஆனந்தமா நடந்துரும்.
ரைட்டு.
அடுத்து அதை முடிச்சு வச்சுட்டு உனக்கு அடுத்த சம்பாத்தியம் இன்னும் ஒரு முறை ஒரு ஃபாரின் ப்ரோக்ராம் அடிச்சு தந்துடுறேன். இப்போ இழந்து போன பணத்தெல்லாம் மீட்டி தந்துடுறேன். வேற என்ன வேணும் உனக்கு?
அவருக்கு ஒரு வண்டி வாங்கணும்.
ஒரு வெற்றி மாலையை கொடு. என் பேரை போட்டு ஓட்டிக்கிடுவியா?
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஜம்முன்னு ஓட்டுறா ஓட்டுறா. சினிமாவில் ஒரு சான்ஸ் தரேன்.
சரி.
நான் நம்பிக்கை இழந்து வச்சேன், கிடைக்குமான்னு தெரியலையே.
இந்த மாலையை உங்க ஐயனுக்கு கொண்டு போடு.
சின்னவனே.
மாலை ஐஸ்வர்யமான மாலை எடுங்கப்பா, கொண்டாங்க. கூப்பிடு கருப்பசாமிய.
புளியரை வருவாங்க.
இந்தா மகனே, ஆனந்தமாயிரு, வெற்றி அடைவாய்.
அரோகரா அரோகரா அரோகரா.
ஒரு சான்ஸ் சினிமாவில் இருக்குடா, நான் கொடுக்கண்டா, போடா. அந்த இந்தா வெற்றி உண்டு, நல்லா இருக்கு.
சந்தோஷம்.
இந்தா வெற்றி அடை.
சான்ஸே நான் மறந்துட்டேன், இப்படி கிடைக்காதுன்னு ஒரு முடிவுக்கு வந்துட்டேன்.
நான் கொடுக்கும்போது எந்த பையன் மறப்பான்? அதே கோயம்புத்தூர். வாப்பா வாப்பா. மருத்துவத்துறையில் பணி செய்தவன். மாரியம்மன் தெய்வம் யார் வீட்டில் இருக்குப்பா? மாரியம்மன் உன் வீட்டில் இருக்கா? முருகன் யார் வீட்டில் இருக்காரு? கும்பிட்டு வா, நீ போ. இன்னொரு தரம் காலில் விழுந்துக்கா. உன்னுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். இது யாருமா? உன் கட்டின கணவனுடைய வகையறாவில் சுமார் 4 தலைமுறைகளுக்கு முன்னால, 4 தலைமுறைகளுக்கு முன்னால
சரி சரி.
ஒரு உயிர் போகக்கூடிய அளவுக்கு ஒரு வகையான தகராறுகள், பாதிப்புகள் வந்து சில பாவங்கள் நடந்திருக்கு. அதனுடைய அடிப்படையில் இப்போ உன் கணவனுடைய லக்கணப்படி உனக்கு புத்திர பாக்கியத்தில் தடை இருக்கு. ஆனா குழந்தை பாக்கியம் எனக்கு உண்டுமா அப்படின்னு உன் கேள்விக்கு பதில் கிடைச்சாச்சு. ஆம்பளை பையன் பிறப்பான், வெற்றிவேல் முருகா என்று நீ பேர் வச்சுக்கிடுவியா?
எப்ப நடக்கும்?
பெற்றுக்கொள். இந்த ஆடி அமாவாசையிலிருந்து குழந்தை ஜனனமாகும். கருப்பசாமி அதே விழுப்புரம் குழந்தை பாக்கியம் கட்டவன் வாடா. இந்த அமாவாசையை தாண்டி வரக்கூடிய வெள்ளிக்கிழமையில வந்து 3 வகை கனியும் அற்புதமான நிலமாலையும் போட்டு குழந்தை வர நீ வாங்கிக்கலாம். இந்த அப்படி வெற்றி உண்டு. சொக்கன் குடியிருப்பு. இல்லை தம்பி, பொண்டாட்டி எத்தனைடா?
சொல்லுங்க. ஒன்றுதான் சாமி.
இன்னொன்று ரெடியா இருக்கட, போ. பழக்கத்தை நிப்பாட்டுறா, உட்காப்புல போடா போடா வா.